இந்தியாவில் கூகுள் பே பில் கட்டணங்களுக்கு கன்வீனியன்ஸ் கட்டணம் வசூலிக்க தொடங்கி இருப்பது குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு. இன்றைய டெக் உலகில் பண பரிவர்த்தனை அரிதாகி எல்லாம் ஆன்லைன் பரிவர்த்தனையாகி வருகிறது. பொருளை வாங்கினோமா, போனை எடுத்தோமா, பைசாவ போட்டோமா, போனோமா என்ற சூழலையே பார்க்கிறோம். தள்ளுவண்டி கடை முதல் பெரிய வணிக நிறுவனங்கள் வரையில் அனைத்து இடங்களையும் அலங்கரிக்கிறது UPI. Google Pay, PhonePe, Paytm, Amazon Pay, Bhim என கூகுள் பிளே ஸ்டோரில் UPI செயலிகள் படையெடுப்பும் அதிகரிக்கிறது. மக்களால் எளிதில் பயன்படுத்தக்கூடிய பரிவர்த்தனையாக UPI இருக்க, OTT சந்தாக்கள், காப்பீட்டு பிரீமியங்கள், கடன் திருப்பி செலுத்துதல், மின்சார கட்டணம், குடிநீர் கட்டணம், மொபைல் போன் ரீசார்ஜ் என எல்லாவற்றையும் ஒரு செயலில் கட்ட சகல வசதியையும் கொண்டிருக்கிறது UPI. இந்தியாவில் UPI பரிவர்த்தனைகள் மாதத்திற்கு மாதம் அதிகரிக்கிறது. கடந்த ஜனவரியில் 16.99 பில்லியன் UPI பரிவர்த்தனைகள் நடைபெற்றுள்ளன. 23,48,000 கோடி ரூபாய்க்கு மேல் பண பரிமாற்றம் நடந்துள்ளது. 2024 ஜனவரியோடு ஒப்பிடும்போது 39% அதிகரித்துள்ளது. 2024 ஜனவரியில் 18,41,000.